என்ன தூர இடங்களுக்கு போனா அவ்வளோ இது அங்கிருந்து
தருவோம் இல்லை.
இனி அடிச்சு பாருங்க.
இனி அடிச்சதே விழுத்தி வாப்போம், ரெண்டே விழுத்தி வாப்போம். கேட்டுக்கா
ஓ அண்ணாக்கு சுக்கிரம் விழுந்துட்டா.
கேட்டுக்கா கேட்டுக்கா.
இன்னும் ரெண்டு என்ன மூணு போல்ல ரெண்டாக்குமா?
ரூமில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து தமிழ் பெயர்கள். இங்க பாருங்க, ஐந்தூரியம், கொன்றை, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிக்கன் ரைஸ் ஓட ஒன்று பாருங்க. சிக்கன் ரைஸ் ஒரு ஆளுக்கு முந்நூறு, அப்படி அஞ்சு. எவ்வளோ ப்ரோ பார்த்தீங்க? ஹாய், நான் மக்களை, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Recha வந்திருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு Recha வந்து பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். யாழு வாக்களோட தான் வந்திருக்கிறேன். அவள் தான் ஜாலு வாக்கள். அஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு முந்நூறுரூவா, அஞ்சு வயசுக்கு கீழ்பட்டவர்களுக்கு நூறுரூவா.
எங்களை எடுக்காத நாங்கள் பாகுபலி நினைக்கிறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா, அப்படி அஞ்சு பேருக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க, பஞ்சம் பண்ணி தந்துருக்குறாங்களே, என்னென்னு தெரியல.
லட்சம்
நீ ஹெல்மெட்டும் வச்சுட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா நான் பைக்கில் வந்தால் ஹெல்மெட்டையும் வச்சுட்டு போகலாம் ரோட்டில். மக்கள் இந்த கா காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனர் கார் வந்து இது வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இப்போ வந்து எடுத்து இங்கே விட்டுருக்கு பாருங்க. இது வந்து அந்த நாளையில் மைனர் என்று சொல்லப்படுற பெரிய பெரிய ஆட்கள் ஓடினதால மைனர் கார் என்று இதுக்கு பேர் வந்தது. இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இது வாங்கியிருக்கு. இதெல்லாம் கல்யாணம் செய்ய அதை எங்கட திருநவர்கள் இருக்கினா அவைக்கு தான் இதுகள் சரி. கல்யாணம் செய்தாக்களுக்கு இது சரி வராது.
மாட்டு வண்டி சரி இருவோம்.
இது வந்து மாட்டு வண்டியில். இதில் வந்து நான் இப்போ பாருங்க எடுத்து ஏறி போட்டோ எடுக்க போகிறேன்.
போகும்போது இந்த புறம்
குறிஞ்சி தங்கம் இது பார்.
எல்லாருமே எவ்வளோ போகிறாங்க இப்போ?
ரெடி போலாமா?
மூன்று மாடுகள் உள்ளது.
ஓடுதுல. Hi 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 hi.
அவன் நாங்கள் வீடியோ போட்டுக்கிறாங்க.
அந்த வீடியோ சொல்ல மூன்று மாடுகள், மூன்று மாடுகளில்
Right right. கிட்ட வந்துடு லக்ஷன். இப்படி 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 போஸ்ட் இருக்குது. அதுதான் வரியா இருக்கு.
இலங்கை வடியில் செய்திருக்கு பாருங்க. இந்த வாகனத்தை நீங்கள் காசு கொடுத்து வாங்கி போகலாம். ரைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தொங்கு பாலத்தில் போக போகிறோம். இதில் ஒரே இதாக பத்து பேர் வந்து போகலாம். மேலே ஒரு கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ மேலே போக போகிறோம். இன்னொரு செட்டப்பை
எடுக்கல திருப்பி
இதுதான் தொங்கு பாலம் பாருங்க. இருக்கிற மாதிரி எல்லாம் செட்டப் இருக்குது. என்ன சொன்னால் பாருங்க, பனைமரத்தில் செட்டப் பண்ணி பனைமரத்தோட கொழுவி வந்து செய்திருக்கிறாங்க. தமிழ்மார் பயந்து பயந்துறாங்க. ஆம்பளை சிங்கங்கள் ஸ்பீடாக இறங்குவோம். அப்போ வந்து பாருங்க, ஒரு போட் ஷேப்பில் செய்து.
இல்லை, இந்த உடம்பு நல்லா இருக்கும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போகலாம். அங்கே அந்த அங்கே இருக்குது பாருங்க போட்டு. வந்து எவ்வளோன்னு சொன்னால் ஒரு ஒரு நபருக்கு நூறுரூவா போகலாம். நாங்கள் வேணும்னா இந்த அட்வென்ச்சரும் சூஸ் பண்ணலாம். அந்த கைத்தில் ஏறுற நெட்டில் ஏறி கீழே இறங்குறது பாருங்க. இது வந்து தூரி ஒன்று ஒரு ஆப்ஷன் பாருங்க. ரோயிங்குகள் இருக்குது பாருங்க. தேவையான ரோயிங்களை வந்து வாங்கிக் கொள்ளலாம். இன்றைக்கு வந்து சண்டே என்றபடியாக இங்கே க்ளோஸ். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பனையால் செய்யப்பட்ட கைவண்ணங்கள், நீத்துப்பட்டி, பெட்டியல், விசிறியல் இப்படி இருக்குது. அது இன்றைக்கு க்ளோஸ்ட். பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பாரம்பரியத்துக்குடைய ஒரு வளர்ச்சி கட்டத்தை பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தா வந்து செலவை தொழில் நடக்குது பாருங்க.
லவ்
செல்வத்தாய்.
ஒவ்வொரு தொழில் அமைப்புல
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில்துறை சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்குது. தோட்டம் செய்கிறவர், செலவு தொழில் செய்கிறவர், நெல் வேலை செய்கிறவர்.
என்ன படிகள் போய்க்க
நீங்கள் ஓய்வு பஸ் ஸ்டாண்டு
இது இரும்பு மட்டும்.
இங்கால இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொள்ளர் வேலை செய்கிறார்கள்.
இதில் எடுக்குமா ஃபோட்டோ நீங்கள்?
இது வந்து நல்லெண்ணெய் செய்கிற செக்கு பாருங்க. செக்காட்டுறது இது வந்து அப்படியே சிற்ப வடிவில் செய்திருக்கிறாங்க. ஒரு துத்ரு தத்ரூபமான ஒரு வடிவம். இது வந்து நூல் நெய்கிறது.
ஏன்னா இது வேலை விஷயம் வேலை விஷயம் கிடக்கு.
அதிசயம் கிடையாது, அதிசயம்
போட்டு எடுப்போம் பாப்பா.
ஓ என்ன
அது அதில் ரெண்டு எடுப்போம். மூணு பேர், சரி அஞ்சு பேர்
வந்தது அஞ்சு பேரா இல்லை ஏழு பேர் ரெண்டு எடுப்போம். ரெண்டு பேர்.
இது நிற்கலாம்.
இதுதான் ஈபிள் டவர். நான் பிரான்ஸுக்கு தான் போக மாட்டோம், இங்கே அதை பார்ப்போம்.
அதுதான் அந்த கட்டி வச்சிருக்கு. நீங்கள் போயிடலாம் வேண்டாங்க.
ம் சாஞ்ச கோபுரம்.
இதுல இதுல இருங்க வர வர அப்போ கேட்டேன் இதுல இருக்கு.
இதுதான் மீட்பர் கிறிஸ்து. அப்புறம் அங்கால இருக்கிற லோட்டஸ் டவரும் முழு அதிசயமோ.
ஷாஜகான் கண்ணையும் கையையும் ஷாஜஹான் வெட்டினவர்.
வெட்டித்தான்
என்றா இப்படி செய்யக்கூடாது.
இதுதான் தாஜ்மஹால்.
ஆனால் செய்தவனா ரெண்டு ரெண்டு
முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அதிசயத்து பக்கத்துலேயும் எந்தெந்த நாட்டின் ஃப்ளாக் வந்து போட்டிருக்காங்க. அங்கே இந்தியன் கொடி, அங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கொடி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. முக்கியமான இது முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழுகை செய்கிறதுக்கு வந்து இடம் இருக்குது பாருங்க. அவங்க வந்து அதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸை வந்து இங்கே செய்திருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமிர கோபுரம் இருக்குது. இதுதான் பிரித்தானிய காலத்து ரயில் பாருங்க. ரயில் மாடலில் செய்திருக்கு, ரயில் இல்லை. இந்தியாவில் ஃப்ளைட் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான படைப்பு பாருங்க, டயரில் செய்திருக்கு. நிறைய புத்தாக்கமான விஷயங்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது பாருங்க. நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம்.
சைவ உணவு
சைவ உணவு முந்நூறுரூவா. சுட சுட பழைய கஞ்சியெல்லாம் இருக்குது பாருங்க.
உயர்ந்திருக்கின்ற காப்புத சாதாரண இல்லை. கேகேஸ்லையும் தல்சவனிலையும் இப்படிதான் யாழ்தவி விட்டா ரெஸ்டாரண்ட் ஆக்கி வச்சுருவான்.
இதுதான் Recha ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்ட்ரன்ஸுக்கான ஒரு கேம் செய்கிற இடம்.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டிக்கெட் இருக்கு. இந்த அங்கே டிக்கெட் வரலாம், அங்கே வராமல் இருக்கும் தரலாம், அங்கே வராமல் இருக்கும் தரலாம்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த என்ட்ரன்ஸ்.
நாங்க உள்ள
ஆனால் இங்கே நல்ல நல்ல வெயிலன்னு சொன்னால் கரைச்சிடலாம். இங்கே வந்து பாருங்க உடுப்பு கடை இருக்குது, ஜேசி லிச்சா குளிர்களி. முட்டு முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு விஷயம். நாங்கள் வந்து அந்த சாப்பாட்டு கடைக்கு போனோம். வந்து அது வந்து சாப்பாடு முடிஞ்சுது. இப்போ நெய்தல்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம் பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. லட்சம் உனக்கு எத்தனை வேணுமோ அதை சொல்லு சரியோ.
என்ன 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 வாங்க வாசிக்கிறோங்க.
சங்கிலி தோப்பு இதெல்லாம் கிடக்கு.
இனி புத்தாம் பாயிச்சு ரைஸ் தானே எடுக்கணும்.
சங்கிலி தோப்பு, புளிந்தோப்பு
சிக்கன் ரைஸ் ஓட ஒன்று பாருங்க, சிக்கன் ரைஸ்.
பிரியாணி தான் அடிக்கிறேன். பிரியாணி தான் இப்படி வரும்.
இதுதான் கொத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பிரம்பாவே சிக்கன் வந்து வைக்கிறாங்களே எல்லாரும்.
வெஜிடபிள் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ஒருத்தரும் கூட போகிறேன்.
தம்பி வெஜிடபிள் காரா உனக்கு தான் ஒன்றும் இல்லை, நீ பார்த்து வந்துரு. கொத்து எடுத்த நாங்கள் பாப்போம் எவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
அந்த மெல்லிசா கட்டிக்கிறாங்க.
ம்
மெல்லிசா
நல்லா இருக்கு. எங்களோட படியில பாருங்க, இங்க எப்படி சாப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு அளவு அந்த மரக்கறி படியை மட்டும் தான் படிவா ஒன்றும் இல்லாம சாப்பிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த எலும்புல கூட விடுறாங்கடா படியை.
அது அவர் தான் சாப்பிட்டது முழுக்க.
Recha கபி பாக். அட இதுக்கு ஃபுல்லாக கேம்ஸ் தான் இருக்குண்ணா. ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கேம்ஸ் இருக்கு. ஆனால் என்ன ஒவ்வொரு கேம்ஸுக்கும் ஒவ்வொரு பொம்மை தருவீங்களோ? நல்ல சிஸ்டம் தான் அண்ணா. நாங்கள் வந்து இந்த இந்த கேம்ஸ் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க வந்து யூடியூப்பில், டிக்டாக்ல, ஃபேஸ்புக்கில் பாருங்க. இது அந்த பந்து அடிக்கிறத எவ்வளோ இவங்களோட பவரை விளாண்டு இதில் டூர்னமெண்ட்டில் தெரியும் பாருங்க. இதுக்குள்ள காசை போட்டுட்டு மேல் பட்டு நாமத்தை வந்து பந்து கீழே வரும்.
இல்ல அடிக்க என்ன
இது வந்து இவர் அடிக்க போகிறார். ஃபெயிலியர் ஆகிட்டார் இவர். எண்பத்தி அஞ்சு.
அது அடிக்காம
இது பாருங்க, இது ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பு உண்டு. தென்னை மரத்துக்கு கீழே கைவிரல் வச்சிருக்கு பாருங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சா ஃபாரஸ்ட் ஐலாண்டுக்கு வந்து போக போகிறோம்.
இதுக்கு வந்து
இது ஒரு செயற்கை காடு.
இப்படி சுற்றி கொண்டு போகணும், சுற்றி கொண்டு போகணும்.
இன்
இந்த மினி மினி நட்பு மண்டபம் போகணும். மினி இது இந்த மினி
இது எப்படி அந்த இருந்த காட்டை வந்து அப்படியே மாடலைஸ் பண்ணி செய்திருக்கிறாங்க.
இது இப்படி இருக்கு இந்த காணொலி
ம்
எல்லாம் இப்படி இந்த ஏரியாவுக்கு வேறு செய்திருக்கிறாங்க.
இவன் கிடையாது முடிஞ்சு இவன் இவன் வேற லெவல் என்ன
சின்ன பட்ஜெட்ல அவங்க அவங்க அப்ளை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ ஸ்விம்மிங் பூல் கட்டி
ம்
ஹோல்சேல் இவன் வேற லெவல்.
இப்போ ஸ்விம்மிங் பூல் கட்டிட்டேன். இந்த ஸ்விம்மிங் பூல்
இவன் வளர்ந்தோண்டே இருக்கிறான்.
ஒரு சுத்தி இருக்கு இல்லை, அப்படி நடுவாயில வேணும்.
இந்த சேக்க ப்ரோஸ்டில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோத்துக்கு ஒன்றும் இல்லை. சும்மா மரந்தடியெல்லாம் இருக்குது. உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இது வந்து வெட்டிங் ஹால். வெட்டிங் ஹாலா ரூம்ஸோ? ரூம் என்ன என்ன ப்ரைஸ் இல்லை?
வேர்ல்ட் விஷன் மூலமா? ஆ, கிளிநொச்சி ஆளாக வந்தீங்களோ? ஆ, ரூமில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து தமிழ் பெயர்கள். இங்க பாருங்க, ஐந்தூரியம், கொன்றை, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு தமிழ் மேம்படுத்தப்படுற இடம் மாதிரியே இருக்குது. வந்ததுலேருந்து வந்த கருவிழி, வெட்சி, ஆம்பல், சுவந்தி, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடமா இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் ஸ்விமிங் பூலோட பாரும் இருக்குது. குடிக்கிறவங்க குடிக்கலாம், குளிக்கிறவங்க குளிக்கலாம். நல்லா ஊஞ்சல் இருக்குது. ஐஸ் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பாஸ்கெட் பால் வந்து போட போகிறோம். இருநூறுவா டிக்கெட். நாலு அஞ்சு பால் போடலாம். நாலு போட்டால் நாலு போட்டால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா காசு தருவாங்க. இன்னும் எங்கடையால் ஒன்றும் போடல, மூன்று. இப்போ நான் பறித்து போட போகிறேன் பாருங்க. ஒன்று, ரெண்டு.
எவ்வளோ கட்டினி?
வெயிட், இனி நான் போடுறேன் போகிற.
நாளைக்கே போட்டால் நீங்கள் காசை கட்டி
போலுக்கு மேலே கால் வைக்கலாம் அண்ணாச்சி. நீங்கள் இந்த சைட்டால வந்தால் இப்படி தட்டிட்டு போகணும்.
Okay
இப்படி தட்டி கொண்டு போகணும்.
okay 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 okay. எங்கடைய ஒரு ஆள் பாருங்க, இவர் வந்தவர் ஒருத்தர் விளையாடுறார். விசில் ஊதியாச்சு.
கிலோவா கொண்டு போகலாமா? கிலோவா கொண்டு போகலாம். பரவாயில்ல. அந்த
போத்தல் விழக்கூடாதுண்டா. ஆ அவுட்.
போலுக்கு மேலே கால் வச்சா அவுட். போலுக்கு மேலே கால் வைக்கலாம்னா
நாங்கள் வந்து நூறுரூவா டிக்கெட் எடுத்து பாருங்க, இந்த பந்து ஒன்பது பந்தில் அஞ்சு பந்து வந்து அந்த குழிக்கு விழுத்தினோம்னு சொன்னால்
விளாங்காலர், இது விளாங்காலர்.
அக்கா அந்த கேம் ஓப்பன்.
ரெண்டாயிரம் ரூபா காசு தருவா.
இந்த கேமுக்கு வாங்க. ஒன்பதுல அஞ்சு விழுத்துனா சரி.
சிலோவா விழுத்து.
காய்க்கு காய் அடிச்சும் விழுத்தலாம், கரம் பண்ணியும் விழுத்தலாம். நீங்க இப்போ உங்களை ரிக்ஷன் செலுத்தலாம் சும்மா நார்மலா. இந்த நீங்க இந்த காய் குழிக்கு உழுத்த போறீங்க தானே, இந்த குழியில உருட்டேக்க இந்த குழியில மிஸ் ஆனா இதுல பட்டு இதுல விழக்கூடிய மாதிரி டூ இன் ஒன்ல விழுத்தணும். இதுல மிஸ் ஆகி ஆங்கிளா தானே இருக்கு. அப்ப
எனக்கு வந்து அங்க பார்க்க மாட்டேங்க பங்கு
ஸ்லோ ஸ்லோவா அடிங்க, படம் அடிங்க.
நீ ரிட்டர்ன்ல வேற செய்கிற உன்னட்ட.
அது எடுக்கல.
திரும்பி அடிக்கலாம் வேண்டியதா. இங்க போனது சுத்தி கொண்டு சு- சுத்தி கொண்டு
தொட்டு விட்டுட்டேன்.
மாவுல அடிச்ச ஞாபகம் இருக்கா? சின்ன இல்லை, அதே மாதிரி அடிங்க பாப்போம்.
மூணு பால் தருவாங்க.
ஆ அன்னஹரி, நீங்க கிறிஸ்ட தாண்டி அடிக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு?
அண்ணாச்சி சனிக்கு விழும் போலாராக்கா
சனி பக்கத்துல வந்துட்டு, உணவு சனிக்கு பக்கத்துல வந்துட்டுது.
அதை விழுத்தவா
ஓ, அதை விழுத்தாத, இங்க இதுக்குள்ள போய் இவ்விடத்துக்கு அடி.
பைக்கில் அடிங்க. கேரம் போர்டு விளையாடுறீங்களா? நீங்க அதுக்கு சரிப்பட்டு மாட்டீங்க.
திரும்பி போற.
கோசுக்கு தானே எல்லாம் உருட்டு.
இப்போ பிரதாப் அவர்கள் உருட்டுகிறார்.
ஓ ராகு
அவர் அவர் சும்மாவே வேலனையில உருட்டித்தான் வந்தவர்.
இந்த நாளே உருட்டினவன்
அவருக்கு ராகு ஏது பிரச்சனை என்றது தெரியுது.
இல்லை, அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவளுக்கு இல்லை.
என்ன செய்யணும்? குரு அடிக்கணும் தெரியும். இன்னதுக்கு அடிக்கணும், ரெண்டும் போகும்.
படம் அடிக்கணும், அதான் மேட்டர். அண்ணா முதல்
வா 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 வா.
இல்லை இல்லை மேடம் ஸ்லோவா நோமலா
அண்ணா முதல் குளிக்க விழுத்த ட்ரை பண்ணுங்க. ஒரு நாலு மூணு போல்ல அடி கர கரம் பண்ண ட்ரை பண்ணுங்க,
குளிக்க விழுக்கிறதுனால பிரச்சனையே.
அதான் மேட்டர். அண்ணாக்கு சுக்கிரனுக்கு விழுந்தொழும்புது.
அவ்வளோ
ஒரு அங்க விழுது
ஓமா
விஷயம் விளங்கு.
குரு பார்க்க கோடி நன்மை.
விழுவா.
உனக்கு இருக்கடா அதிர்ஷ்டம். நீ ரெண்டு தானே? எத்தனை?
ஒன்பதுல அஞ்சம்
மூன்று தான். மூணு அவளே தான்.
விழு விழு விழு.
வாயில வடை அண்ணாக்கு
இல்லை உதவி சந்தர்ப்பம் இல்லை,
சந்திரனை விட விட விட.
வாயில வடை.
சந்தர்ப்பம் இல்லை.
இனி அடிச்சு பாருங்க.
நீ அடிச்சு முழுத்து வாப்போம். ரெண்டே முழுத்து வாப்போம். கேட்டுக்கா
ஓ அண்ணாக்கு சுக்கிரன் விழுந்துட்டா.
கேட்டுக்கா கேட்டுக்கா.
எத்தனை விழுக்கணும் இன்னும்?
இன்னும் ரெண்டு என்ன மூணு போல்ல ரெண்டாக்குமா?
என்னையும் எடுக்கணும். நான் தான் போடுறது, என்னதான் எடுக்கணும். நீங்கள் வீடியோ
சக்சஸ் ஆகி இருக்குல்ல, அதான்
சக்சஸ் ஆக நாங்கள் விடணும், தோல்வி அடைய நாங்கள் விடணும்.
அங்க கரைக்கு போனா விழுத்தா விழாதுன்னு
அது என்னடா சீமை நெஞ்செல்லாம் இழுத்து கிடக்கு.
அந்த போல்
கல்ல பள்ளம் மட்டும் மேசங்கால இழுத்துருக்குறாங்க சொல்லி வைய.
நீ தான் நாக்கு அனுப்பி இழுக்கிறதுக்கு.
அண்ணா எங்களை இன்ஜினியர் மூளை அப்படித்தானே.
சந்திரன் செவ்வாய்.
அண்ணா இந்த கட்டம் கழு கட்டம் அண்ணா அந்த ரெண்டுக்கும் கரம்
ஆஹா அது ஏறி
போனா போது வந்தாவா, போனா மெல்லடா வந்தா கல்லடா.
மெதுவா அடிக்கடா.
ஆஹா நோ நோ நோ. ஓகே நன்றி வணக்கம்.
சரி
Thank you so much.
நான் விழுத்தினா
நான் வந்து ஒன்பது காயில் மூன்று தான் விழுத்தினா, ரெண்டு விழுத்தினா ரெண்டாயிரம் காசு ஃப்ரீயாக வந்திருக்கு, தப்பிட்டோம்.
என்ன தூரடங்களுக்கு போனா வராங்க. இது நான் அங்கிருந்து அப்போ டீயா
நாங்கள் வந்து இப்போ
இன்றைக்கு மீட்டிங் விசேடிய மீட்டிங்,
விசேட மீட்டிங்.
ரீச்சாவில் கடைசி வந்து
ஏ
பிஸ்டலோட விசேடிய மீட்டிங்.
கடைசியாக வந்து நாங்கள் டீ குடிக்க போகிறோம்.
திலக்ஷன் பார்த்தா என்ன மூன்று டீ வந்துருக்கு.
களைச்சி போய் இல்லை, களைச்சி போய் படுத்துட்டேன்.
மூன்று டீ வந்திருக்கா, இன்னும் ஒரு டீ வரும், இன்னும் ரெண்டு டீ வரும், யோசிக்காங்க.
களைச்சி போய் படுத்துருக்கிறேன். பால் டீ நீங்கள் டீ என்ன கூட பால் டீயா பால் டீ என்ன கொஞ்சம் குறைக்கிறாங்க போல.
இது வந்து பால் டீ.
இல்லை இல்லை ரெண்டு ஒரு நாள்
பால் டீ கொஞ்சம் பயக்க
இதை விட நாங்கள் இன்னும் ஒரு நாலஞ்சு ஐட்டம் சொல்லியிருக்கிறோம், இன்னும் பெறையில.
நீ ஏன் அதை கேட்ட? நீ கேட்க விட்ட நான் குடிச்சிட்டு
இல்லை நான்
இதை விட நாங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா onion pakoda with sauce tea. இன்னொரு காம்பினேஷன் தெரியல, அடிக்க வேண்டியா இது இந்த இவருக்கு தான்.
இல்லை இல்லை ஒன்றும் விட்டுட்டே இருந்து
இதுதான் ஒனியன் பகோடா.
அட
அதான்
சரியா டேய்.
நல்லா இருக்கும்.
டீ வந்த கப்பு
ஆ செம்மையாக இருக்கான்,
ம்
மக்கள்
ஆ சரி, நீ சினிமா தான் சினிமா தான்.
உண்மையிலே நல்லா இருக்கு. இனி அடுத்த சிக்கன் பவுடர் வரும், அதையும் பார்த்துட்டு சொல்கிறோம். இதுதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இங்கே பாருங்க, கோழி அறுபத்தஞ்சு.
இதுக்கு பேர் தான்
நானும் சாப்பிட போகிறேன்
அடங்கிருதா
நீங்க சாப்பிடுங்க.
பாருங்க.
இல்லை, நீங்கள் எடுங்க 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 எடுங்க.
எண்ணி பார்ப்போம்.
இந்த ஐட்டம் வந்து
என்ன கூட வேணாம் உண்மையா.
இதுதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
இதான் அப்ப அங்க ஆட்கள் இங்கே தான் போகுது.
எவ்வளோ டேஸ்ட் இங்கே பாருங்க.
ஏ எங்கடா முடிச்சு போனா நாங்க எங்கடா வாங்க.
இந்த இவர் தான் எங்களுடைய டேஸ்ட் பார்த்து சொல்கிறாரு செஃப். எப்படி இருக்கு? சுடுதா?
சுடுது என்ன சுடுது?
அப்போ சுட சுட வந்திருக்கான்.
சுடுதா? ஊதி போட்டு சாப்பிடுவோம்.
ம் இல்லை,
சரி எடுங்க.
எடுக்கப்போ
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
பட்
இல்லை ஆறு டேஸ்ட் இல்லை.
சுடுதன்றாங்க சுடுதன்றாங்க. அப்புறம் அவசரப்படுவானே.
மிஷின் நான்
ஒரு மிஷின் இல்லை.
இதை பற்றி பாரு.
வீட்டு பார்த்தா தேவையில்லை.
சரி வரி அதெல்லாம்.